வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் வீட்டில் பழைய பெட்டு இருந்துச்சு அப்படின்னா, பழைய பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா, கிழிஞ்சிட்டு வருது அப்படின்னா இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை உங்களுக்கு தூர போட மனசு இல்லைன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் பெட்டு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின பெட்டு அப்படின்னே சொல்லலாம். ஃபுல்லாகவே வந்து இலவம் பஞ்சு மெத்தை. ஸோ தூர போட மனசு இல்லை, அதனால் வந்து இந்த ஐடியாவை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பர்ஃபெக்டாக வந்துச்சு எனக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு எடுத்திருக்கிறது ரேஷன் கடை சாரீ தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து உரம் மாதிரி ரெடி பண்ண போகிறதில்ல. அந்த சைடில் அந்த பஞ்செல்லாம் பிரிஞ்சு வருது இல்லைங்களா, அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக ஃபுல்லாகவே வந்து வெளியே ஒரு லேயர் கொடுக்கறதுக்காக நான் இதே மாதிரி கிளாத் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வீட்டில் 2-3 ரேஷன் கடை சாரீ இருந்துச்சு, வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் இந்த சாரீ இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக அளவெடுக்கிறது எப்படி அப்படின்றத சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரேஷன் கடை சாரீ எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வந்து அந்த பெட்டு மேலே அப்படி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அதை வச்சே ஈஸியாக அளவெடுத்துடலாம். மேலே ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு சைட்லேயும் ஒரு இன்ச்சு ரெண்டு பக்கமும் விட்டுட்டீங்க அப்படின்னா அதை தான் உங்களுடைய அந்த கிளாத்தில் கிடைக்கக்கூடிய அளவு. இப்படி நீங்கள் மேலே போட்டுட்டு அளவெடுத்து அதை வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் வந்து ஒரு இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அந்த மெத்தட்லேயும் கட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்ச் டேப் வச்சு அளவு எடுக்கணும் அப்படின்னா அதையும் இதில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ அந்த இன்ச் டேப் வச்சு கீழே வரைக்கும் வந்து அளவு எடுத்துக்கோங்க. டேப்பு முடியிற இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதை விட எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பெட்டுடைய அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்றத எந்த இடத்துல முடிச்சிங்களோ அந்த இடத்துலேருந்து இதே மாதிரி டேப் வச்சு அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிடச்சிருக்க அளவு இதில் நோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 60 கிடச்சிருக்கு. அதோட ஒரு 15 ஆட் பண்ணேன் அப்படின்னா 75 கிடச்சிருக்கு. 75ஓட 2 இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். மேலே ஒரு இன்ச் 2 கீழே ஒரு இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 77 நமக்கு 2 இன்ச்சு அதில் ஆட் பண்ணோம் அப்படின்னா. அடுத்து சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதே மெத்தடு தாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு டேப்பில் வந்து அளவு கிடைக்கும் அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதோட ஒரு 2 இன்ச்சை வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சது. இதான் அந்த பெட்டுடைய அளவு. இப்போ இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். எனக்கு கிடச்சிருக்கக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 37 கிடச்சிருக்கு. அதோட 2 இன்ச் ஆட் பண்ணியிருக்கேன், 39. இப்போ இதை தான் வந்து நம்ம அளவெடுத்து அந்த கிளாத்தில் வந்து கட் பண்ணிக்க போகிறோம். 60 + 15 பார்த்திங்க அப்படின்னா 75. ஸோ 75ஓட 2 இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா 77 கிடச்சிருக்கு. அதான் அளவு. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய அளவுனா 37 + 2 39 முடிஞ்சுதா? இதான் அளவு. இப்போ நான் எடுத்திருக்க அந்த சாரியில் வந்து இதை டபுளாக போட்டுட்டு அப்படியே கட் பண்ணி போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பெட்டில் வந்து இந்த பஞ்செல்லாம் வந்து சைடில் வருது இல்லையா, அதை வந்து நான் ஊசி வச்சு வந்து லைட்டாக கைத்தையல் போட்டு அதை வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த சாரீ எடுத்திருக்கேன். இந்த சாரியில் நம்ம மார்க் பண்ணி வச்ச அளவை வந்து இதில் மார்க் பண்ணிக்கலாம் பாருங்கள். 60 ப்ளஸ் அதோட வந்து 15 எடுக்கணும். 15 எடுத்திருக்கேன் இல்லையா, இப்போ 15 வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதோட 2 இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து 77 நமக்கு கிடச்சிருக்கு.
இதில் மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து நம்ம மடக்கி விட்டுறலாம். மடக்கிட்டு இதை ரெண்டாக வந்து நம்ம டபுளாக போட்டுட்டு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பிகினர் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து தெரியாது. அதுக்காக தான் நான் இதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதில் இப்போ சைடில் உள்ள அளவு எடுக்கிறதுக்கு பாருங்கள். சைடில் உள்ள அளவு வந்து 39 இருந்துச்சா நமக்கு அந்த 39 வந்து இதில் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த அளவை வந்து நான் கட் பண்ணி எடுத்துருந்தேன். அவ்வளோதாங்க. இது ஈஸியான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா எனக்கு பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு அளவுகள் எல்லாமே. இப்போ சைடில் உள்ளதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதை நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் நம்ம ஓப்பன் விட்டுட்டு ஃபுல்லாகவே வந்து மற்ற 3 பக்கத்தில் வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். அந்த ஓப்பன் உள்ள பகுதியில் வந்து கிளாத்தை வந்து இதே மாதிரி மடித்து விட்டு தைச்சிக்கோங்க லைட்டாக. இது வந்து நமக்கு ஓப்பனாக தான் இருக்கணும். ஃபுல்லாகவே வந்து 4 பக்கமாக நீங்கள் தைச்சிடக்கூடாது, மறந்துடாதீங்க. இப்போ சைடில் உள்ளையும் நம்ம இதே மாதிரி தைச்சிடலாம். 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம அளவு எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாகவே வந்து தைச்சிட்டு இப்போ வந்து நான் அந்த பெட்டை வந்து உள்ளே வந்து தைச்சதுக்கப்புறம் உள்ளே வச்சாச்சு. அந்த பெட்டை வச்சுட்டு இந்த ஓப்பன் பகுதியில் இதே மாதிரி தையல் போட்டுடலாம். கை தையல் நீங்கள் போட்டுக்கோங்க. கை தையல் எப்படி போடுறதுன்னா இதே மாதிரி தான் ஈஸியாங்க. அடியில் பக்கத்தில் குத்தி மேலே எடுக்கணும். டக்கு டக்குன்னு நம்ம போட்டுடலாம். ஈஸியாக தான் இருக்கும் கை தையல் போடுறது. ஸ்டார்டிங்கில் போடுறவங்களா இருந்தாலும் டக்குன்னு இந்த தையல் வந்து ஈஸியாகவே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், கடகடன்னு இந்த தையலை போட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்க பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே வந்து லாஸ்ட் வரைக்கும் போட்டாச்சு. பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. சூப்பராக நீட்டாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டில் வந்து இந்த பஞ்செல்லாம் வந்து ஒன்று போல் ஆக்கிக்கோங்க. இந்த கார்னர்லலாம் பார்த்துங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் பஞ்சு வந்து ரொம்ப வந்து தூக்கலாகவும் ஒரு இடத்துல கம்மியாகவும் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சமப்படுத்துறதுக்காக இதே மாதிரி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். மேலேருந்து கீழே குத்திக்கோங்க. ஒரு 2-3 வாட்டி வந்து கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே குத்தி எடுத்துகிட்டு நல்லா வந்து டைட்டாக நூலை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அடியில் முடிச்சு போட்டுறணும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி வந்து லைன் பை லைனாக வந்து நம்ம இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் த்ரெட்டு நார்மல் த்ரெட்டு தான் வச்சு தைச்சிருந்தேன். ஆனால் வந்து எனக்கு அது ஸ்ட்ராங்காக தெரியல. அதனால் நான் உள்ளன் த்ரெட்டு வச்சு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ உர தைக்க போகிறேன். அதுக்கு ஒரு old saree தான் நான் எடுத்திருக்கேன். old saree எடுத்து அதே அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அந்த கிளாத்தில் கட் பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி அந்த அளவில் இதில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு வந்து நான் இதே மாதிரி கயர் கொடுத்துருக்கேன் பாருங்கள்.
அதே மெத்தட் தாங்க. ஆனால் வந்து நம்ம அதை வந்து ஓப்பனை வந்து க்ளோஸ் பண்ணி தைச்சிருந்தோம். இதில் வந்து கயர் மட்டும் வச்சுருந்தோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதே மாதிரி கயருக்கு பதிலாக நீங்கள் ஜிப்பு வச்சுக்கலாம், இல்லை பட்டன்ஸ் கூட வச்சுக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பெட்டு உரை வந்து சூப்பராக தயாரித்து உள்ளே ஒரு கிளாத் நம்ம போட்டு அதை வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் வெளியவும் வந்து நம்ம உரை ரெடி பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இப்போ ரொம்ப நேரம் வீடியோ எடுத்ததுனால எனக்கு ரொம்ப தூக்கம் வந்துச்சு. நான் தூங்க போகிறேன். பாய்.